அவருடைய பத்து புகைப்படங்கள் நேற்று வெளியாச்சு. காரு மேல படுத்து பத்து புகைப்படங்கள்ல ஆறு விதமான கத்தி அவர் வச்சு போட்டோ எடுத்திருக்காரு. இந்த கத்தியெல்லாம் விற்க கூடாதுன்னு ஏற்கனவே சைலேந்திர பாபு டிஜிபியா இருக்கும் போதே இந்த மாதிரி அருவாக்கள் கத்திகளை விற்க கூடாது, விற்பனை செய்யக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க.
ம்.
ஏன்னு கேட்டா இது கறி வெட்டுற கத்தி கிடையாது, இளநி வெட்டுற கத்தி கிடையாது, இது ஆளை வெட்டுற கத்தி.
ஆள விட்டுற கத்தி.
அப்போ இந்த கத்தியெல்லாம் பயன்படுத்தி பிப்ரவரி மாசமே தன்னுடைய வலைதளத்துல முகநூல்ல அவர் போட்டிருக்காரு, விரைவில்னு போட்டிருக்காரு.
ஸோ இது ஒரு பக்கா ப்ரீ பிளானிங்.
ஒரு புகைப்படத்தை போட்டு விரைவில்னு போட்டிருக்காரு. அதாவது இதெல்லாம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நடக்குது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி பாத்தீங்கன்னா அவங்க இந்த பொண்ணு தான் அவரை வர வைக்குது அப்படின்னு உர்ஜிதப்படுத்திட்டாங்க.
ம், ம்.
அப்போ இவங்க தாத்தா ரெண்டு வா ரெண்டு மா வாரங்களுக்கு முன்னாடி கீழே விழுறாரு. இந்த செத்து போன பையனோட தாத்தா செல்லதுரை கீழே விழுறாரு. அவரை திருச்செந்தூர் பக்கத்துல மருத்துவமனையில பாக்குறாங்க. அப்ப இந்த பொண்ணு தான் சொல்லுது, தாத்தா உடம்பு சரியாம இருக்காருல, கொண்டு வா, நான் அவரு காலை சரி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையனோட தம்பி, இவங்க தாயார், இவங்க தாத்தா, இந்த கவின், இப்ப நாலு பேர் வராங்க. இந்த பொண்ணு கூப்பிட்டதுனால தான் வராங்க.